ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். பிப்ரவரி 21 புதன்கிழமை புதவார பிரதோஷம். அன்னைக்கு தினம் சிவபெருமானுக்கு இந்த ஒரு சாதத்தை நைவேத்தியமாக வச்சு படைச்சி விளக்கேற்றி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே சிவனுக்குரியது. வருடம் முழுக்க ஒரு பிரதோஷம் விடாமல் தவறாமல் சிவன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நடக்கும். பிரதோஷத்தில் கலந்துக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டிய வரன் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. பிரதோஷங்களில் எல்லா பிரதோஷமும் சிறப்பு தான். சோமவார பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். அந்த வகையில் புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை புதவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சனி மகா பிரதோஷம் சனிக்கிழமையில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுலேயும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு புதவார பிரதோஷத்தை நம்ம தவற விடக்கூடாது. குறிப்பிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷங்களில் நம்ம முறையாக சிவபெருமானை வழிபடுறது மூலயமா ஒரு வருடம் முழுக்க பிரதோஷத்தை வழிபாடு செஞ்ச பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு சில முக்கியமான மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிவ வழிபாடு செய்யறதும் சிவநாமங்களை உச்சரிக்கிறதும் அதீதமான பலன்களை ஏற்படுத்தும். அதுலேயும் குறிப்பாக மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு புதவார பிரதோஷத்துக்கு வழிபாடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. வருடத்துக்கு மொத்தம் 24 பிரதோஷம் வருது. அந்த 24 பிரதோஷத்தையும் யார் ஒருத்தவங்க தவற விடாமல் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். பிரதோஷம் நாள் முழுக்க சிவநாமங்களை உச்சரிக்கிறது, சிவபெருமானை பற்றி மட்டுமே நினைக்கிறது, பல விஷயங்கள் நீங்கள் செய்யணும். பிரதோஷத்துக்கு தேவையான அபிஷேக சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் தானமாகவும் வாங்கி கொடுக்கலாம். அன்னைக்கு தினம் நீங்கள் என்னதான் கோயிலுக்கு போயிட்டு நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டாலும் உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் சிவபெருமானை வழிபடணும். அதுவும் குறிப்பாக இந்த ஒரு சாதத்தை நெய்வேத்தியமாக வச்சு படைக்கணும். அது என்ன சாதம் அப்படின்னா தயிர் சாதம். தயிர் சாதத்தை வெறுமனே படைக்காமல் திராட்சை, மாதுளை, கேரட், இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் தாளித்து போட்டு வாழை இலையில பிரசாதமாக சிவபெருமானுக்கு படைக்கலாம். அந்த நேரத்தில் ஒரே ஒரு நெய் விளக்கு அகல் தீபமாக ஏற்றினாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட ஃபோட்டோ இல்லை சிவலிங்கம், சிவபெருமானை நீங்கள் எந்த உருவத்தில் வழிபடுறீங்களோ அந்த உருவத்துக்கு நேராக இந்த இலையை போட்டு இப்போ நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய அந்த தயிர் சாதத்தை பிரசாதமாக வச்சு சிவபெருமானுக்கு முன்னாடி அந்த நெய் விளக்கையும் ஏற்றி உங்களோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை மனசு விட்டு சொல்லுங்கள். இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் பிரதோஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாயங்காலம் 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் செய்யலாம். படைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை, அந்த தயிர் சாதத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் முடிஞ்சால் அக்கம் பக்கத்தினருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் கொடுத்தா கூட போதும். மாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த ஒரு பிரதோஷ தினத்தில் இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு சாதத்தை படைச்சி சிவபெருமானுக்கு வாழை இலையில பிரசாதமாக வச்சு படைச்சி அந்த நெய் விளக்கை ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. தடைகள் நீங்கி வேண்டிய வரமெல்லாம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பார்த்தா நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.